அஸ்ஸலாமு அலைக்கும். அகைன் ஒரு நியூ குக்கிங் வீடியோவில் மீட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. இன்றைக்கும் ஒரு சூப்பரான நான்வெஜ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மட்டன் தவா ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். ரோட் கடையில் சாப்பிட்டா எந்த டேஸ்ட்டில் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி அண்ட் ரொம்ப ஈஸி கூட. டிலே பண்ண வேண்டாம், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரெஷர் குக்கரை வச்சுட்டு மட்டன் பீசஸ் ஆட் பண்ணிக்கோங்க. பீசஸ் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி பீசஸாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக வேகும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். ஸோ இது போல் வந்து க்யூப் சைஸில் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதை நம்ம வந்து ப்ரெஷர் குக்கரில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்திற்கு ஏற்ப மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கா கலருக்காக காஷ்மீரி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வினிகர், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கொஞ்சம் போல் உப்பையுமே நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்ட பிறகு வந்து ஸ்டவ்வை வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. ஸோ இது நல்லா கொதித்து வந்ததுமே நம்ம ப்ரெஷர் குக்கரை க்ளோஸ் பண்ணி ஃபைவ் டு சிக்ஸ் விசில்ஸ் வரைக்கும் நம்ம கொடுத்து எடுத்துக்க போகிறோம். அப்போ தான் நமக்கு மட்டன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அளவுக்கு குக் ஆகிருக்கும். அதே போல் ஃபுல் ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம குக்கரை வந்து ஓப்பன் பண்ணணும். இப்போது ஒரு தவாவை ப்ளேஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து நான் பட்டர் சேர்த்துக்கிறேன். நம்மக்கிட்ட பட்டர் இல்லை அப்படின்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். Three to four tablespoon அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. லைட்டாக சூடானதுமே ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா லைட் பிங்க் கலரில் சேஞ்ச் ஆனால் போதும், ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகணுமென்ற அவசியம் இல்லை. ஸோ லைட் கலரில் சேஞ்ச் ஆகிட்டு வரட்டும். நல்லா கலந்து கலந்து விடுங்க. அந்த வெண்ணெயோட அந்த வெங்காயம் வந்து ஃப்ரை ஆகும்போது அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ வெங்காயமோட கலர் வந்து லைட் பிங்காக சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போது நம்ம வேக வச்சுருந்தோம் இல்லையா அந்த மட்டனை வந்து அந்த தண்ணியோடு வந்து அப்படியே சேர்த்துக்குங்க. சேர்க்கும்போது ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். சேர்த்த பின்ன வந்து நீங்கள் ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு தான் இதை வந்து நம்ம நல்லா குக் பண்ண போகிறோம். ஸோ சைடில் இருக்கிற அந்த மசாலா தண்ணியை எல்லாம் வந்து இது இது போல் வந்து எடுத்து எடுத்து அந்த கறி மேலே போடுங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு அந்த தண்ணி எல்லாமே இந்த மசாலா தண்ணியை வந்து அந்த மட்டனில் வந்து இறங்கும். ஸோ இறங்கும் போது அந்த மட்டன் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக, அவ்வளோ ஜூஸியாக, அவ்வளோ ஸ்பைஸியாக சூப்பராக இருக்குங்க. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அளவுக்கு அந்த மசாலா தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆகட்டும்.
ஸோ இந்த அளவுக்கு பாருங்கள், மசாலா தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆகணும். உப்பு குறைவாக இருந்தது அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பை சேர்த்துக்குங்க. ஸோ சைடில் இருக்கிற அந்த எண்ணெய், அந்த மசாலாஸ் அது எல்லாமே வந்து இது போல் வந்து தள்ளி தள்ளி விடுங்க, சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இப்போது வந்து பார்த்திங்கன்னா ஃபைனாக சாப் பண்ண கொத்தமல்லி, ஃபைனாக சாப் பண்ண கருவேப்பிலை, ஒரு ரெண்டு பச்சை மிளகா அதையுமே நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மறுபடியும் அதே போல் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா சூப்பரான மட்டன் தவா ஃப்ரை ரெடிங்க. சுட சுட நம்ம இதை சப்பாத்தியோட தென் வந்து பார்த்திங்கன்னா இடியாப்பத்தோடலாம் சாப்பிட்டோம் அப்படின்னா அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம கடையில் வாங்கி சாப்பிடணுன்ற அவசியமே இல்லை. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக வீட்டில் இருக்கிற பொருளே வச்சு நாமளே செஞ்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. சாப்பிட்டீங்க அப்படின்னா அதை விட பயங்கரமாக இருக்குங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை டாடா, பாய், thanks for வாட்சிங்.